வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் இடைகால் டு காசிதர்மம் தார் ரோட்டில் ஒரு 88 சென்ட் தோட்டம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. மொத்தம் 88 சென்ட்டு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட் ஃபேஸு. அந்த ப்ளூ கலர் ஷர்ட்டு பக்கத்தில் ஒரு கிணறு அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த கிணத்துலேருந்து இங்கே தண்ணீர் பாசனம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கிணத்துல பங்கு உண்டு இந்த தோட்டத்துக்கு. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா காய்க்கிற கண்டிஷனில் இருக்குது. எந்த மரமே பட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அது இல்லாமல் சின்ன மரம் கன்றும் வச்சுருக்கிறாங்க. ஸோ நல்ல காய்க்கிற கண்டிஷனில் இருக்குது காய்கள் எல்லாமே. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா 50க்கும் மேற்பட்ட மரங்கள் இருக்குது இந்த தோட்டத்தில். ஸோ நல்ல ஒரு வருமானம் இந்த மரங்கள் மூலமாக. இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தோட்டத்தில் உங்களுக்கு கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம், நல்ல கிழமையில இருக்குது இந்த தோட்டம். அதனால் ஒரு சைடு இடத்த நம்ம கிளியர் பண்ணி நல்ல கோழி பண்ணை அமைச்சோம் அப்படின்னா சூப்பராக நம்ம ரன் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வருமானம் அதுலேருந்து எடுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால ஸோ போக்குவரத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே பண்ணையாக கிழமையில அமைச்சு நல்ல ஒரு வருமானம் பார்த்துட்ருக்கலாம் அந்த கோழி பண்ணை மூலமாக. கோழி பண்ணை அமைக்கிற மாதிரி இடங்கள் கேட்டுட்ருக்காங்க நிறைய பேர். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்த நீங்கள் சூஸ் பண்ணலாம். என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொது கிணறு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் போரும் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ ஆனால் இபி சர்வீஸ் அவங்க கொடுக்கல உள்ள. ஸோ நான் பக்கத்துலேயே இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. ஸோ நம்ம அங்கேருந்து இபி சர்வீஸ் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதுவும் தார் ரோட்டில். இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு தோப்புகள் தான். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஏரியா. உங்களுக்கு இடத்துக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை போயிட்டுருக்கு. அது இல்லாமல் மரங்களை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல காய்க்கிற கண்டிஷன், நல்ல ஒரு ஷேப்பில் காய்கள் இருக்குது. எல்லா மரங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல உருட்டு தேங்காவாக நல்லா காய்ச்சிட்ருக்கு. ஸோ நல்ல ஒரு வருமானம். அது இல்லாமல் கோழி பண்ணைகள் அமைச்சிங்கனாலும் சூப்பராக வருமானம் எடுக்கலாம் இந்த தோட்டத்திலேருந்து. உங்களுக்கு கிணறு வசதியும் இப்போதைக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் போர் போட்டிருக்கிறதுனால நீங்கள் இபி சர்வீஸ் மட்டும் இழுத்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணீர் பாய்ச்சிக்கலாம் இந்த தோட்டத்துக்கு. ஸோ தார் ரோட்டில் 88 சென்ட்டு, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, கம்மியான பட்ஜெட் தான் கோட் பண்ணியிருக்கிறாங்க. சென்ட்டுக்கு 38,000 தான் சொல்லியிருக்காங்க. ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இந்த தோட்டத்தை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.